ගරු ඒ අඩයික්කලනාද මන්ත්‍රීතුමාට විනාඩි එකොළහක කාලයක්.
நன்றி தலைமை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. இன்றைய தினம் வலுசக்தி அமைச்சு சார்பான குழுநிலை விவாதத்திலே உரையாற்றுவதிலே மற்றொரு மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது இரண்டு விடயங்களை அமைச்சரிடம் பதிலை எதிர்பார்க்கிறேன். ஒன்று, பொதுமக்கள் அல்லது நிறுவனங்கள் தங்கள் தங்களுக்கு தேவையான மின்சாரத்தை பெறுவதற்கு பணம் கட்டுகின்ற போது உறுதி பாகங்கள் இல்லாதிருக்கின்ற காரணத்தால் அது மாசக்கணக்கிலே இழுபடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதற்கு உடனடியாக அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இச்சமயத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இரண்டாவது விடயம், இந்த கரண்ட் பில்கள் டிஜிட்டல் முறைப்படி ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறவர்கள் மட்டும்தான் அதை பார்க்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. இந்த கொரோனாவுக்கு பின்பு சில இடங்களிலே, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே, மாவட்டங்களிலே இந்த மின்சார கட்டண விலைகளை பேப்பரிலே கொடுக்க துவங்கி இருக்கிறார். ஆனால் சில இடங்களிலே, வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே இந்த டிஜிட்டல் முறை என்ற அறிமுகத்தால் கிராமப்புறத்திலே இருக்கிற எங்களுடைய கிராம மக்கள் அது சிறிய போனை வைத்திருக்கிறபடியால் அதை பார்க்க முடியாமல் இரண்டு மூன்று தடவைகள் மின்சார கட்டணம் செலுத்தாது அங்கு வீடுகளுக்கு சென்று துண்டிக்கப்படுகின்ற ஒரு சூழலை பார்க்கின்ற போதுதான் தங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லுகின்ற வாய்ப்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல சாதாரண அன்றாடம் உழைக்கின்ற அல்லது விவசாயிகள் இவர்களுடைய வீடுகளுக்கு சென்று கட் பண்ணுகின்ற போது அந்த மூன்று மாசங்கள் அல்லது நாலு மாசங்கள் கடந்து அது அந்த பில்லை கட்டுகின்ற போது அவர்களுக்கு ஒரு சுமையாக மாறுகிறது அமைச்சர் அவர்களே. ஆகவே அன்ற அண்டைக்கண்டே அந்த பேப்பரிலே ஓட்ட பில் பேப்பரிலே கொடுக்கப்படுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலை கிராமப்புறங்களிலே அந்த டிஜிட்டல் முறை தேவை என்பதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கிராமப்புறங்களிலே அந்த அறிமுகத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு முதலாக அந்த பேப்பரிலே அந்த பில்களை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த காற்றாலை சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களை சந்தித்து பேசுகின்ற போது ஒரு மாத கால அவகாசத்தை ஜனாதிபதி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். எங்களுடைய அமைச்சர் அவர்களும் இந்த மக்களிடம் குறைகள், அதாவது இந்த காற்றாலை சம்பந்தமாக பிரச்சனைகள் என்ன இருக்கிறது என்பதை அறிவதற்காக அங்கு வந்திருக்கின்ற போது மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை அந்த தண்ணிக்குள் அவர்கள் தவித்தது, இடம்பெயர்ந்த சம்பவங்கள், தங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டது, இப்படியான துன்பங்களை முதல் காற்றாலை அமைத்ததன் பின்பு இருந்ததாக அனுபவித்த விடயங்களை அவர்களுடைய அந்த ஆக்ரோஷமான அந்த உணர்வை அமைச்சர்களிடம் பல இடங்களிலே காட்டினார்கள். அமைச்சரும் சாதாரண மக்களிடம் இருந்து பழகி வந்தவர் என்ற அடிப்படையிலே அதை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அந்த ஆதங்கம், அந்த அவர் மக்களுடைய அந்த துன்பங்களை அவர்கள் இந்த வெளிப்படுத்திய அந்த தன்மை அவர்களுடைய உணர்வு சார்ந்தது என்பதை அமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட ஜனாதிபதி அவர்களோடு பேசுகின்ற போது சொன்னார்கள், இந்த மின்சாரம் உயர்வு காரணமாக தொழில் செய்வதற்கான முதலீட்டாளர்கள் வர முடியாமல் இருக்கிறார். ஆகவே இந்த முதலீட்டாளர்களை கொண்டு வர வேண்டும் என்றால் மின்சாரத்திலே விலையை குறைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே மன்னாரிலே இந்த காற்றாலை என்பது ஒரு பிரதானமாக இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசுகின்ற போது கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு நாட்களாக அந்த போராட்டம் நடைபெற்று பல பிரச்சனைகள், அந்த இழுபறிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கடைசியிலே ஜனாதிபதி அவர்களும் அமைச்சரவையும் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார்கள். இந்த இனி நக அதாவது மன்னார் நகரத்துக்குள்ளே இந்த காற்றாலை சம்பந்தமான விடயங்களை கையா கையாளுவது இல்லை என்ற அந்த ஒரு கோரிக்கையை அமைச்சரவை எடுத்திருக்கின்ற அந்த அந்த வர்த்தமானி அறிவிப்பை எங்களுடைய மக்கள் பார்த்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நூற்றி ஐந்து நாட்களாக போராட்டத்தை செய்த எங்களுடைய மக்கள் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய அந்த போராட்டம், உணர்வு ரீதியான போராட்டம், இந்த இனி நகரப்புறங்களிலே இந்த காற்றாலை சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் நடைபெறாத என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலே இந்த நூற்றி அஞ்சு நாள் நடைபெற்ற இந்த போராட்டம் இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அமைச்சர் அவர்களே, இந்த இந்த விடயத்திலே பொதுவாக பார்க்கின்ற போது இந்த எங்களுடைய மன்னார் நகரப்புறம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் மக்களுடைய ஆதங்கத்தை கேட்டறிந்தீர்கள். அந்த வகையிலே கடலுக்கும் எங்களுடைய மன்னார் நகரப்புற நிலத்திற்கும் சரிசமனான நிலைப்பாடுதான் காணப்படுகிறது. அது நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதன் அடிப்படையிலே தான் அந்த மக்கள் ஒரு ஏழு ஏக்கரை கொண்ட எட்டு ஏக்கரை கொண்ட ஒரு வித்தீசனத்திலே உள்ள இடத்தில் தான் அந்த காற்றாலை அமைக்கப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசத்திலே அந்த முறைமை வருகின்ற போது பல பிரச்சனைகளை சந்திப்பதாக அவர்கள் எடுத்துச் சொன்னார். ஆகவே இந்த விடயத்திலே அரசாங்கம் இனியும் இந்த நகரப்புறத்திலே காற்றாலைகளை அமைப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்று மக்கள் சார்பாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, மன்னாரிலே பல வெளி அதாவது சூரிய சக்தியை பெறுவதற்கான பல வெளி இடங்கள் இருக்கிறது. அதை அரசாங்கம் பயன்படுத்த முடியும். ஆனால் அது வனலாகாவுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார். அந்த வனலாகாவுக்கு சொந்தமான அந்த இடங்களை அரசாங்கம் எடுத்து இந்த சூரிய சக்தியை பல ஏக்கர் கணக்கிலே அங்கு கால்நடைகள் கூட மேய முடியாத நிலங்கள் இருக்கிறது. ஆகவே அங்கே பட்ட வெயிலை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அங்கே இந்த சூரிய சக்தி மின்சாரத்தை மன்னாரிலே நீங்கள் தொடர்வதற்கான ஒரு ஆலோசனையை நான் சொல்லுகிறேன். இதிலே முண்டி அடித்துக் கொண்டு இதை செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட இந்த சூரிய சக்தியினூடாக கிடைக்கின்ற மின்சாரத்தை பெறுவதற்கு மன்னாரை பயன்படுத்த வேண்டும் என்று நான் அமைச்சரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதைவிட அமைச்சர் அவர்களே, இந்த எங்களுடைய மன்னார் பிரதேசத்திலே இடக்கிட இந்த மின்சாரம் கட் பண்ணி கட் பண்ணி வருகிறது, துண்டிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டு வருவதால் ஏழை மக்களுடைய குளிர்சாதனப்பட்டி, டிவி, தொலைக்காட்சி போன்றவைகள் அடிபடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. மன்னாரிலே ஒரு விடயம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உப்பு படிகின்ற அந்த வயர்களிலே உப்பு படிகின்ற ஒரு நிலை காரணமாக இந்த தடங்கல்கள் ஏற்படுவது வழக்கம். ஆகவே இந்த இந்த விடயத்திலும் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். ஆகவே அரசாங்கத்தினுடைய வருவாயை மீட்டுவதற்காக எங்களுடைய மக்களுடைய சிந்தனைகளை மழுங்கடித்து அதனூடாக அந்த வருமானத்தை பெறுவது என்பது தவறு என்பதை எங்களுடைய இந்த அரசாங்கம் உணர்ந்திருந்தபடியாலே அமைச்சரவையிலே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. இந்த இனி நகரப்புறங்களிலே இந்த காற்றாலை என்பது அமைக்கப்பட முடியாது என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது ஒரு அப்பாற்பட்ட விடயம். ஆகவே இந்த மின்சாரம் எங்களுடைய மக்கள் இன்றைக்கு எங்களுடைய வைத்தியர் சத்தியலிங்கம் சொன்னது போல இந்த ஏழை மக்கள் வந்து ஒரு மின்சாரத்தை பெறுவதற்கு நாற்பதனாயிரம் கட்ட வேண்டி இருக்கிறது. ஒரு மின்சாரத்தை பெறுவதற்கு நாற்பதனாயிரம் கட்ட வேண்டி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு மானிய முறையை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டக்கூடிய தகுதி இருக்கிறார்கள். ஆகவே எல்லாவற்றையும் சும்மா கொடுத்து விட முடியாது.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක්.
ஆகவே ரெண்டு அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவதற்கான வசதிகளை நீங்கள் கொடுப்ப கொடுப்பீர்களானால் எல்லாரும் மின்சாரத்தை பெறுகின்ற ஒரு அரிய வாய்ப்பை பெறுவார்கள் என்பது என்னுடைய ஆலோசனையாக இருக்கிறது. இதை நான் அப்பால்பட்ட ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த காற்றாலை சம்பந்தமாக எங்களுடைய குரு குருமார்கள், ஆயர், எங்களுடைய மன்னார் மாவட்ட மறை மாவட்ட ஆயர் அவர்கள், துறவிகள் எல்லாரும் இந்த விடயத்தை கையாளுகின்ற போது ஏனையவர்கள் தூத்துகிறார்கள். இவர்கள் மதத்தை மட்டும் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய கத்தோலிக்க சமய சமயத்திலே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது, இஸ்ரேல் மக்களை கானான் நாட்டுக்கு மோயிசன் அழைத்து சென்றார். எங்களுடைய ஆயர், எங்களுடைய குரு குருக்கள், எங்களுடைய துறவிகள் அத்தனை பேரும் மக்களை அவர்களுடைய இறையாண்மையை, அவருடைய உரிமையை தட்டி கேட்பதற்கான வல்லமையோடு வழிநடத்துகின்ற அந்த தகுதியையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே குருக்கள் எல்லாம், துறவிகள் எல்லாம், எங்களுடைய ஆயர் பங்கு தந்தையர்கள் எல்லாரும் வந்து சமயத்தை மட்டும் தான் சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை பல பேர் முயற்சிக்கிறார்கள் சொல்வதற்கு. அதை ஒரு காலம் சொல்ல துணியாதீர்கள். ஏனென்றால் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஒரு காலம் இந்த மத தலைவர்கள் தங்களுடைய இனத்தை அழைத்து செல்லுகின்ற போது தங்களுடைய உயிரை தியாகம் செய்த வரலாறு எங்களுடைய கத்தோலிக்க துறவிகள் மட்டும்தான் இருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே துறவிகள் மக்களை நியாயமான முறையிலே எங்களுடைய ஆயர் பெருந்தகை உட்பட, எங்களுடைய பங்கு தந்தையர்கள் உட்பட, எங்களுடைய கன்னியர்கள் உட்பட, எங்களுடைய துறவிகள் உட்பட அவர்கள் செய்கின்ற மக்களுக்கு செய்கின்ற அந்த இறையாண்மையோடு கூடிய பிரச்சனைகளை மீட்டெடுப்பதற்கான முன்னின்று உழைப்பதை யாரும் விரல் நீட்டி பேசக்கூடாது என்பதை சொல்லிக்கொண்டு, உண்மையிலே இந்த போராட்டத்திலே மதித்த எங்களுடைய குருவானவர்களுக்கும் துறவிகளுக்கும் எனது அஞ்சலியை செலுத்தி முடிக்கின்றேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நன்றி, வணக்கம்.